ராஜா, இந்த பாயருந்த பங்களாவில் என்ன அலமோத விட்டுட்டு சுகுணா கழுத்துல தாலி கட்டிட்டு சந்தோஷமா வாழலாம் நினைக்கிறியா? அதுதான் நடக்கவே நடக்காது ராஜா. உன்னை என்னால் மறக்கவே முடியவில்லையே ராஜா.
ஆமா, இவருடைய மழக்கம் தெரிந்து என்னுடைய உருவத்தை பார்த்தா பயந்தே போயிடுவார். இவர் பயப்படவே கூடாது. இப்ப போறேன், அழகு வாழ்ந்த மோகினியா வரேன். இருவரும் சந்தோஷமா ஆடி பாடலாம். வரட்டுமா?
ராஜா, அதே கண்ணு, அதே மூக்கு, அதே வாய், அதே பல்லு, அதே ராஜா. இதற்குத்தானே ஆசைப்பட்டேன் நானு. என்னை எப்படி ராஜா மறந்த நீ? ராஜா, என்னை எப்படி ராஜா நீ மறந்த? என் ராஜா என்னை எப்படி மறந்தாரு தெரியல, என்னை எப்படி விட்டாரு தெரியல. இன்னைக்கு அம்மாடு பத்து கிடக்குறாரு. எப்பா, அன்று ஒரு சமயத்தில் என் கரத்தில் மூன்று சத்தியத்தை செய்து கொடுத்து விட்டு சத்தியத்தை மீறி சுந்தரபுரி நாட்டை ஆளக்கூடிய சுகுணா என்ற பெண்ணின் கழுத்திலே தாலி கட்டிவிட்ட உன்னை நான் சும்மா விடுவனா? பார்த்தாயா, என்னுடைய சக்தினால் இதோ இருக்கும் ஆவி உலகத்தில் உன்னை தூக்கி வந்து விட்டேன். இனி உன்னையும் என்னையும் பிரிக்க ஒருவராலே முடியாது. இப்பொழுது ஆவி உலகத்தில் நான் கண்முழித்து விட்டால் என்னை யார் என்று கேட்பாய். அதலால் இந்த ஆவி உலகத்தில் உன்னை நான் என் வசப்படுத்துகின்றேன். என் வசம்.
ரோஜா, ரோஜா, ஏதோ ஏதோ ஏதோ.
கண்கள் பட்டதும் கண்கள் பட்டதும் கண்கள் பட்டதும் கண்கள் பட்டதும் கண்கள் வந்தது என்ன வந்தது என்ன வந்தது கொஞ்சம் வந்தது ஒட்டு ஒன்று இரண்டு எப்ப ஒன்று பட்டு.
அப்படியா?
ரோஜா, இப்படியே ஆடி படித்தது நேரம் போய் தெரியுது.
என்னங்க எங்க போலாம்?
எங்க போலாமா? நமக்காக பஞ்சனை காத்து கொண்டிருக்கு.
பஞ்சனுக்கே இப்ப எவ்வளவு நாள் தான் இருக்குது.
வாடி போலாம்.
ஆர்மி தியேட்டர்ல படம் போடுறதுக்கு வந்து பாத்துட்டு வரலாமா?
அப்படியா? புது படமா?
ஆர்மி தியேட்டர். ஏய்,
এইবারে তোকে খাবো। অনেকদিন তাজা রক্ত খাইনি।
ஐயோ, அட நானும் என்னுடைய காதலரும் சந்தோஷமாக ஆடி பாடிக்கொண்டிருந்தோமே. இந்நாட்டு மகாராணியும் தளபதியாரும் சேர்ந்து என்னை கொன்று விட்டார்கள். அன்று முதல் இன்று வரை இந்த பாழடைந்த பங்களாவில் அலமோதி கொண்டிருக்கேன். இதுக்கு உறுதுணையாக இருந்த அந்த காவல்கார பையன் என்னுடைய ராஜாவை தேடிக்கிட்டு இந்த காட்டு பங்களாவுக்கு வரான். வாட்ட அவனை வச்சுக்கிறேன்.
இளவரசரா மனமேல தாலி கட்டினார். அதுக்கப்புறம் எங்க தான் போனாரே தெரியல. அவர் தேடின்னு இந்த காட்டு பங்களாக்கு வந்துக்கிறேன். சரி, இங்க எங்கன்னா இருக்கிற பார்ப்போம்.
வீட்டுல.
அட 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 அட.
டேய் டேய் டேய், அட உங்க அம்மா நைட் தானே பத்து வடை துண்ண, அதுக்காட்டி அவன் வடை கேக்குறான் பாரு கம்யூனிட்டி.
ஏய், அடியா சொன்னேனா?
என்ன என்னடா?
ஏய், சூப்பர் பீகிரி, சூப்பர் பீகிரி.
ஏய் சூப்பர் பிகர் ரெடி கம்யூனிட்டி.
அட எக்ஸ்கியூஸ் மீ, அட what name?
ஏய் எக்ஸ்கியூஸ் மீ, நான் வாட்டிலடா கொம்புடா. What is your name?
தமிழே தகராது, நம்மளுக்கு எதுக்கு ஆங்கிலம்?
போறியா?
குழந்தை, உன் பேர் என்னம்மா?
என் பேரு தான் சந்தியா.
சந்தியாவா? பேர் நல்லா இருக்குது. ஆமா, உங்க அம்மா பேர் என்ன?
எங்க அம்மா பேரு குடிச்சாத்தான்.
குடிசாதானா?
ஏ குட்டிமாடா குட்டிமா.
குட்டிமாவா? ஆமா, உங்க அப்பா பேர் என்ன?
எங்க அப்பா பேரு ஜெகன்மோகினி.
ஜெகன்மோகனியா?
ஏ ஜெகநாதன்டா ஜெகநாதன்.
ஜெகநாதனா? ஆமா, இந்த பழைய பங்களால தனி என்ன பண்ற?
ஏய், இந்த பாழடைந்த பங்களாவில எனக்கு சொந்தம்னு சொல்லிக்க யாரும் கிடையாது.
ஆ, ஆடா பாவமே.
நான் ஒண்டிதான் தனிமையில் இருக்கிறேன்.
ஆஹா,
எனக்கு பயன்றதுலாம் கிடையாது.
சாமானியர் பொண்ணு தான். ஆமா, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? எனக்கு கூட கல்யாணம் ஆகல.
உனக்கும் கல்யாணம் ஆகலை, எனக்கும் கல்யாணம் ஆகலை.
கல்யாணம் ஆகல. ஆமா.
நம்ம இருவரும் கல்யாணம் செஞ்சுக்கிட்டு இந்த பாழடைந்த பங்களாவோட சந்தோஷமா இருக்கலாமா?
ஆ சந்தியா, நீ சொல்லும் போது நான் சொல்ல போறேன்.
வா மாமா உக்கார்.
ஐய், மாமனுக்கு போறா பாயா. வரட்டுமா? போதுமா? இப்போ போதுமா பாரியா?
இன்னும் கிட்ட வா மாமா, இன்னும் கிட்ட வா, இன்னும் கிட்ட வா, இன்னும் கிட்ட வா.
கிட்ட வரணுமா? இப்போ போதுமா? இப்போ போதுமா பாரியா? நம்ம கிட்ட வரணும். வாங்க, மொத்தமாக கீழே போச்சு. சந்தியா, உன்னை பார்த்த உடனே என் மனசே மாறிவிட்டது.
எனக்கு கூட எப்போ மாறி போச்சு.
அடி கட்டி கருமே, என் முட்டி எலும்பே, மைசூர் பாக்கு. உன்னை பார்க்க பார்க்க என் மனசு எப்படிலாம் துடிக்குமா? சந்தியா, எல்லி மணி கண்ணத்தில சந்தனத்தை தொட்டு வச்சு அடி ஏதோ சாமி சிரிக்காத அள்ளி பண்ண பார்த்து பார்த்து பார்வையெல்லாம் பார்த்து பார்த்து பார்வையெல்லாம் வாடி போனது. அன்புள்ள நெஞ்சம் கண்ணோடு நெஞ்சம் இன்பங்கள் தானே உன்னால சொந்தம் பகவேன ஒரு காலம். சத்யா, எனக்கு சின்ன சந்தேகம்.
என்ன
ஏன் என்ன தெரியுமா? மூணு என்ன போடுற?
கரெக்டா பன்னெண்டு மணிக்கு காற்றோடு காற்றோடு காற்றா போவேன்.
ஆ ஆ
இந்த ஊர் ஏந்து போய் களிமண் தந்து கஷ்டம்.
அதான் விட்டு போய் அப்படி சுத்திக்கிட்டா சத்யா, உன் பின்னாடி பார்த்து நச்சு போச்சு. உன் முகத்தை காட்டு, உன் கன்னத்துல ஆயிரம் முத்தம் சும்மா நச்சு நச்சுன்னு தரணும்.
ஆயிரம் மொத்தம் இந்த ஒரு முத்தம் கொடுக்கறதுக்கே இடம் கிடையாது.
சரிங்களா?
ஆயிரம் முத்தம் கொடுப்பியா?
தரம் பாரு.
ஆரம்பத்துல என் முகத்தை காமிச்சிருப்பேன்.
ஆ
என்னுடைய முக அழகை பார்த்து வந்தமா பார்த்தமா ரஷ்டமான்னு ஓட்டிருப்பேன்.
பார்த்து ஓஹோ
அதனால கடைசியா காட்டினாலும் மறைச்சே வச்சிருக்கேன்.
அப்படியா?
இப்ப என் முகத்தை பார்க்க போறியா?
பார்க்க போறேன்.
சரி, உன்னுடைய கண்களை நன்றாக திறந்து பார், என்னுடைய முகத்தை காட்டுகிறேன்.
ஆ பார்க்கறேன், காட்டு பார்ப்போம்.